வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட பேர், நம்மளோட ஊர் எங்கே அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டுருக்கீங்க?
வணக்கம், என் பேர் முகேஷ்குமார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் சிங்கிபுரம் கிழக்கு காட்டில் நம்ம ஃபார்ம் இருக்குது. நம்ம ஃபார்ம் பேர் வந்து பாரிவேந்தன் கோட் ஃபார்ம்.
ஓகேங்க. ஆல்ரெடி நம்மளோட vivasaya nanban சேனலில் உங்கள் ஆடு வளர்ப்பை பற்றி எல்லாமே நம்ம வந்து வீடியோ பண்ணியிருந்தாங்க. அதில் பர்டிகுலராக வந்து சில தீவனம் எல்லாமே நீங்களே வந்து ஆட்டுக்கானதெல்லாம் உற்பத்தி பண்ணுறீங்க, மறுபடியும் விற்பனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன மாதிரியான தீவனம்லாம் நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க ஆட்டுக்காக, என்ன மாதிரி தீவனம்லாம் விற்பனை பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மள தீவனம்னு பார்த்தீங்கன்னா சைலேஜ், மெயினாக சைலேஜ் யூஸ் பண்ணுறோம். சைலேஜ் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நாம் நார்மல் டேஸை விட மழை காலத்துக்கு ரொம்ப முக்கியமானது. மழை காலத்தில் போய் சேத்துல வெட்ட முடியாது. நம்ம வந்து மழை காலத்துக்கு நம்ம தேவையானது யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி கோதுமை திப்பி நம்ம ரெடியாக பண்ணிகிட்ருக்குறோம். கோதுமை திப்பி வெளியில் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் யார் கேட்டாலும் நம்ம அனுப்பி வைக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ இந்த சைலேஜ் பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன மாதிரி ரெடி பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ வந்து குழி எடுத்து பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து இந்த சாக்கு வச்சு இந்த கவர் வச்சு தான் பண்ணியிருக்கீங்க. அதை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம சைலேஜ் பார்த்தீங்கன்னா பல்க் ஆர்டராக பண்ணுறப்ப நம்ம பேலில் மிஷினில் தான் பண்ணணும். மிஷினில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் டைம் ஓப்பன் பண்ணிட்டோம்னா கெட்டு போயிடும். இது வந்து இந்த பேக்கில் வந்து கெடாது. இந்த பேக் பார்த்தீங்கன்னா 22 ரூபா வருது. மேலே தீவன சாக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப் கட்டரில் அரைச்சி நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரையும் கெடாது. இது நல்லாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம 1 இயர் 1.5 இயர் வரையும் யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கு, ரிசல்ட் சூப்பராக இருக்குது. இது வந்து அதே மாதிரி நம்ம வெளியில் வாங்கி தட்டை அரைக்க போகிறது கிடையாது. நம்ம லேண்ட்லேயே ஊனி நம்ம லேண்ட்லேயே வளர்றது தான். 70லேருந்து 75 நாள் 80 நாளில் வெட்டி நம்ம பண்ணிடுவோம்.
ஓகேங்க. என்ன வகையான தட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க? அதுக்கப்புறம் இந்த சைலேஜ் வந்து எப்படி போடணும், அதை பற்றிலாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
நம்ம மக்காச்சோளம்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எப்படி விளைச்சல் போடுறோமோ அதே மாதிரி தட்டை தான். நம்ம எது இது ஈல்டு நல்லா வருதோ அந்த தட்டை தான் நம்ம பண்ணுவோம். அப்படின்னா தான் நமக்கு பூட்டை சைஸ் பெருசாக வரும். பூட்டை சைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 700 கிராம் வரணும். பூட்டை மட்டுமே 700 கிராம் வரணும். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. இப்போ எப்படிங்க அது பூட்டை வந்து கரெக்டாக அந்த பால் ஸ்டேஜில் வந்து அதை அறுத்து பண்ணிடுவீங்களா, என்ன மாதிரி பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம். நம்ம பார்த்தீங்கன்னா பால் ஸ்டேஜ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த கிள்றப்ப பால் தெறிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி எடுத்து சாப்பிடும். அதே மாதிரி மில்க் டைமு இப்போ குட்டி போட்ட ஆடுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தோன்னா பால் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். பசுமாட்டுகளுக்கு ஆடுகளுக்கு ரெகுலராக கொடுக்கலாம். இது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபுல்லாகவே ஜீரணம் ஆகும். நீங்கள் இதுக்கு மேலே முத்தினது கொடுத்தீங்கன்னா ஜீரணம் ஆகாது. அப்படியே புழக்க வழியே வெளியே வந்துடும், வேஸ்ட்டாக போயிடும்.
அதான் நம்ம வந்து மக்காசோளம்னா ஒரு 60 நாள் 65 நாள் பயிரில் வந்து பண்ணுறப்ப கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாம். 65லேருந்து 70 நாள் நம்ம தாராளமாக பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த மக்காசோள தட்டை வந்து நம்ம அறுத்துட்டு வந்துடுறோம். அறுத்துட்டு வந்ததுக்கப்புறம் சாக்குலாம் கொட்டி பண்ணுறோம்ல, அது ப்ராசஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு வெட்டிட்டு வந்துடுறோம். வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம சாப் கட்டரில் அரைச்சி விட்டோம்னா அரைச்சி விட்டு ஆளுங்க வந்திருப்பாங்க. ஒருத்தர் வந்து நம்ம அரைச்சி விட்டுட்டே இருக்கிறோம். மேக்ஸிமம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அள்ளி கொட்டுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த கவரில் கொஞ்சம் கொட்டி இந்த மூளை முடக்கெல்லாம் தள்ளி விட்டு அதுக்கப்புறம் பேக்கில் ஒரு முறம் கொட்டி இந்த சாக்குள்ளே எடுத்து வச்சிட வேண்டியதான். சாக்கு கொட்டி விட்டு அதுக்கப்புறம் கொட்ட கொட்ட ஒரு ஆள் சாக்குள்ளே இறங்கிடும். இறங்கிடும் ஃபுல் டைட்டு, ஏர் டைட்டு ஃபுல்லாக மிதிச்சிக்கிட்டு வர வர கடைசியில் வந்து நம்ம பிடிச்சி கட்டுற அளவுக்கு பண்ணோடனே வேக்கம் மிஷின் வச்சு ஏர் ஃபுல்லாக வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துகிட்டு அப்புறம் டைட் பண்ணி டேக் போட்டால் வேலை முடிஞ்சுது.
அதாவது துளி கூட யாரும் இல்லாமல் நம்ம வந்து பண்ணணும்.
ஏர் இருக்கவே கூடாது. ஏர் இருந்துச்சுன்னா கெட்டுரும்.
ஓகேங்க. இது வந்து வெறும் அந்த சோளம் மட்டும் போட்டால் போதுங்களா? இல்லை வேறு ஏதாவது இதுக்குள்ளே வந்து தெளிக்கிறது அந்த மாதிரி எதாவது பண்ணுங்களா?
இதில் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் சொல்கிறாங்க, இது ஒன்றும் தேவையில்லை, நல்லாயிருக்கு. ஒரு மாதம்னாமே பர்மண்டேஷன் சூப்பராக ஆயிடுது, நல்லாயிருக்கு.
ஓகேங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள்லேருந்து நம்ம வந்து பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணலாம்?
நம்ம பார்த்தீங்கன்னா 25-30 நாளைக்கு மேலே நம்ம 1.5 வருஷம் வரைக்குமே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து இப்போ ஒரு 6 மாதம் கழிச்சு ஓப்பன் பண்ணுற பேக்கும், அந்த 30 நாளில் ஓப்பன் பண்ணுற பேக்கும், 1.5 வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுற பேக்கோட சைலேஜோட டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும்?
ஒன்றும் பெருசாலாம் டிஃப்ரெண்ட் இல்லை. நாளாக நாளாக நல்லா பர்மண்டேஷன் வாசம் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கிற இடத்த பொறுத்தா இருக்குது. எலி தொல்லை இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா நீங்கள் 1.5 வருஷம் வரை வச்சுக்கலாம். அருமையாக ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம ரெகுலராக இதை யூஸ் பண்ணலாம். குட்டிகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி யூஸ் பண்ணலாம். நம்ம ஏதாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட இதை அள்ளி கொஞ்சம் கொட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து தோராயமாக ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கிலோ சைலேஜ் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு கொடுத்தோம்னா எப்படி கரெக்டாக இருக்கும்? அதே மாதிரி எந்த வேலை கொடுக்குறப்ப கரெக்டாக இருக்கும்? அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ என்னோடய பாயிண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம வரத்தண்ணி கொடுத்துட்றோம், மதியம் வந்து பசுந்தண்ணி கொடுத்துட்றோம், ஈவினிங் சாயந்தரம் 5 மணி தான் ஆறுமே அடர் தண்ணி கொடுத்துட்றோம். திருப்பியும் அந்த 6 to 9 வரையும் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து சைலேஜ் கொடுக்கலாம். சைலேஜ் கொடுத்தா அது பொறுமையாக கொஞ்சம் சாப்பிடும். சாப்பிட்றப்போ 9 மணி வரையும் சாப்பிடும், நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். பொறுமையாக ஜீரணம் ஆகும். நைட்டு பூரா ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப ஜீரணம் நல்லா ஆயிரும். ஈவினிங் கொடுக்கலாம். ஈவினிங் 6 to 7 கொடுத்துடலாம்.
ஓகேங்க. இப்போ இந்த சைலேஜில் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து பூசம் பிடிச்ச மாதிரி இல்லை அது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. ஸோ அது வந்து அது ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்க எப்படி ஃபாலோ பண்ணால் கரெக்டாக வந்துடும்?
மெயின் என்னென்னா ஏர் டைட் தான். இதில் நம்ம எந்த அளவுக்கு ஏர் டைட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஏர் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நம்ம கடைசியில் பண்ணுறப்ப ஃபுல்லாக ஏர் டைட் பண்ணி திருகி நம்ம டேக் போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏர் உள்ளே போச்சுன்னா கெட்டுரும்,
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மட்டும் உள்ளே போகாத மாதிரி வந்து வச்சு பண்ணிக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
காற்று உள்ளே போகும். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி இந்த சைலேஜ் பொறுத்தளவுக்கு மழை காலத்துக்கு ஆட்டு கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம போய் சேத்துல நம்ம தலை வெட்ட முடியாது, மேக்ஸிமம் தலை வெட்ட முடியாது. மழை வந்துகிட்டு இருந்தாலும் வெட்ட முடியாது. இதுனா நமக்கு ரிசல்ட் ஓகே, சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து சைலேஜ் வந்து இந்த மக்காசோள தட்டில் மட்டும் தான் பண்ணுங்களா? இல்லை வேறு எதுலேயும் பண்ணலாங்களா?
நம்ம நேப்பியரில் பண்ணலாம். நேப்பியரில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசுமாட்டுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட்னு தெரியல. ஏன்னா இதில் வந்து நம்ம மக்காச்சோளம் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் அதிகம் இல்லையா? இதில் மக்காச்சோளம் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் அதிகம். அதில் வந்து நேப்பியரில் பண்ணுறப்ப ப்ரோட்டீன் கம்மி தான் இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் ஏன் இது மட்டும் தான் பண்ணியிருக்கீங்களா? இல்லை வந்து நேப்பியர் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
நேப்பியர் ஒன் டைம் ட்ரை பண்ணுறீங்க, நேப்பியர் நல்லாயிருக்கு. அதேமாதிரி நம்ம நாட்டு சோளத்தட்டு அது நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது ரிசல்ட்டு.
ஓகேங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க சைலேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த தட்டு பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்?
நம்ம மக்காச்சோளத்தட்டு தான் பெஸ்ட்டு.
மக்காசோளம் இதாக தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், பெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக் நீங்கள் ஏர் டைட் பண்ணி 70லேருந்து 75 கிலோ கொண்டு வரலாம். நீங்கள் நேப்பியரோ சோளத்தட்டையோ கொண்டு வரும்போது 50 கிலோவுக்கு மேலே தாண்டாது. ஏன்னா அதில் வெயிட் கம்மியாக தான் இருக்கும், அதனால் தாண்டாது.
ஓகேங்க. இப்போ சேல்ஸ்லாம் என்ன மாதிரி பண்ணுறீங்க? இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு இப்போ ஒரு 50 டன் வரைக்கும் கொடுத்துருக்குறோம். 50 டன் வரைக்கும் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு 2 டன் எடுத்துகிட்டு போனாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எடுத்துப்பாங்க, இல்லை அப்படின்னாலும் நம்ம MSS இது மாதிரி போட்டு விட்டுறலாம்.
ஓ! இப்போ மினிமம் இந்த மாதிரி இவ்வளோ ஆர்டர் இருந்தா தான் குடுப்பேன் அப்படின்ற ஏதாவது கிலோ அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் கிடையாது. ஒரு பேக் இருந்தாலும் சரி போட்டு விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பேக் வந்து எவ்வளோ கிலோ வருங்க?
ஒரு 65லேருந்து 70
மினிமம் ஒரு 65லேருந்து 70 கிலோனா கூட இது பண்ணிக்கலாம்.
70 கிலோ கண்டிப்பாக வரும்.
ஓகேங்க.
ம்
அடுத்தது நீ அந்த கோதுமை தவிடு சொன்னீங்களே, அது கொஞ்சம் காமிங்க.
ம் கோதுமை திப்பின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் மார்னிங் போடுறோம் பார்த்தீங்களா, அடர்த்தீனி போடுறப்ப இந்த கோதுமை திப்பி கொடுக்கலாம். இது நல்ல ரிசல்ட்டு, ஆட்டுக்கு நல்ல வெயிட் ஏறுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும் கொடுத்தாவே கூட போதும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடர்த்தீனி கொடுக்குறதுக்கு எல்லாம் துவரம் போட்டு உளுத்தம் போட்டு நிறையா கொடுக்குறோம். சப்போஸ் அது இல்லை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப நம்ம இதை மட்டும் தாராளமாக பண்ணலாம். இது நல்ல ரிசல்ட்டு. இதோட செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 30 டேஸ் 30 நாள் தாராளமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது உங்ககிட்ட இருந்து வாங்குனது 30 டேஸ்க்குள்ள வந்து அதை யூஸ் பண்ணி முடிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேல இருந்து என்ன ஆகும்?
அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அப்படியே லைட்டாக பூசா முடிச்ச மாதிரி ஆயிரும், அவ்வளோதான். இது என்ன ஈரப்பதமாக தானே இருக்குது, அதனால 30 நாள் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. இது வந்து கோதுமையோட அந்த வெளிய வர வேஸ்ட்டோட அந்த புண்ணாக்குங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, ஓகேங்க. இப்போ வந்து நம்ம இது குடுக்குறப்ப வேற எதுவும் குடுக்கணும்னு அவசியம் இல்லைங்களா?
சப்போஸ் அது இல்லை நான் இதை மட்டும் கொடுக்குறேன் தம்பி அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் அந்த அடர்த்தீனி எல்லாம் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணி நம்ம கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோ ஏற்றுறோமா, இதை கொடுத்தீங்கன்னா ஒரு 3 கிலோ ஏறிடும். இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா
ஓகே, ஓகே. அதாவது பாதிக்கு பாதி வரைக்கும் காஸ்ட் வைஸ் வந்து கம்மியாக்கிக்கும்.
பாதிக்கு பாதி ஏறும், காஸ்ட் வைஸ் குறையும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வந்து 50 கிலோ. இந்த பேக் வந்து 650 நம்ம ஏரியாவுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, ஓகேங்க.
ஒரு 15 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் 650 வரையும் கொடுத்துட்ருக்கு.
ஓகேங்க. வெளினாலும் நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட் இது பண்ணிக்குவீங்க.
வெளியிலையும் கொடுக்கலாம்.
ஓகேங்க. இப்போ பல்க் எடுக்கிறப்ப ஏதாவது பிரைஸ் கம்மி பண்ணுற அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க?
பல்காக எடுக்கிறப்ப பேசிக்கலாம்.
ஓகேங்க. ஏன் எதனால வந்து நீங்க வந்து இந்த கோதுமை துப்பி வந்து சூஸ் பண்ணிருக்கீங்க? மத்த ஃபீடெல்லாம் இது பண்ணாம இத மட்டும் பர்ட்டிகுலரா பண்றதுக்கு?
இதை நம்ம பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம துவரம் மாவு இதெல்லாம் டக்குன்னு கிடைக்கிறதில்ல. அமௌண்ட் வந்து டக்குன்னு ஏறுது இறங்குது. இது வந்து ஓரளவுக்கு நெகர்ஷிபிளாக இருக்குது, நம்ம டக்குன்னு கிடைச்சிரும் இது நமக்கு. அதே மாதிரி நமக்கு 50 கிலோ பேகு தான். இப்போ எதையும் எடுத்து மிக்ஸ் பண்ணலாம் கிடையாது. மீதி எல்லாம் வாங்கினா மக்காச்சோளம், கோதுமை, துவரம்பொட்டு, உளுத்தம்பொட்டு, இது புண்ணாக்கு, இது எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். மீதி எதுவுமே தேவை கிடையாது. இது ஒன்று போட்டால் கூட போதும் அப்படின்னா இதை சூஸ் பண்ணுறோம்.
ஓகே.